மச்சா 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 சீமா எங்க கிட்ட வெச்சிட்ட கா காணாம போயிடு சாமா இதெல்லாம் ரொம்ப நக்கலாம் சீல் செய்றாங்க அங்க இருந்து காசு வரும் எப்படி காசு வரும் எனக்கு காசு வருதுல நீங்களும் பேசுங்க பிரபாகரன் ஆதரிச்சு விடுதலை புலிகள் ஆதரிச்சு உங்களுக்கு காசு வருதான்னு பாப்போம் இல்ல கேஸ் வருதான்னு பார்ப்போம் இது என்ன பிரமாதம் இது விட ஒன்னு இருக்கு பிரபாகரன் வாழ்க விடுதலை புலிகள் வாழ்க ஈழம் வெல்கன் கத்திக்கிட்டே இருந்தா பெட்டி பெட்டியே காசு வரும் அஸ்தியா வர வேண்டியது எதுக்கு வேலைக்கு போகணும் நாம் தமிழ் கட்சி ஒரு திரள் நிதி திருட்டு கட்சி திரழுதிய வச்சு வாழக்கூடிய கட்சி நீ கொண்டு வருவரும்னு நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க என்ன ஒரு பைத்தியகர பேச்சு பிறகு அதை வச்சு அரசு அதுதான்டா எனக்கு அரசியல் நம்ம கட்சி வளராததுக்கு காரணம் நிதி திரட்ட ஏற்பாடு பண்ணுங்க இதையெல்லாம் நான் பேசலைன்னா இத்தனை லட்சம் தலைமுறை எப்படி எனக்கு பின்னாடி வந்திருக்கும் எப்படி உருவாயிருக்கும் என்னைய பார்த்து நீ ஏன் பயப்படுற பிரவாரண விடு கேவலமானவன் உன்னே பகு சோழி முடிச்சுற பிரவாரண வீடு கேவலமானவன் உன்னே பகு அது இது நாரவாயி அதிகாரத்துக்கு நான் வரும் தான் நான் வந்து முதலமைச்சர் ஆகிட்டேன் நீ என்ன செஞ்சிட முடியும் வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை ராஜா நம்மளை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு அறிவிப்பு அது எனக்கும் உங்க மேல வெறுப்பு ஓகே அவ்வளோ அவங்க கிடக்கிறது போய் பிக்காலி பையன் ஒரு ஆள் நின்று அவனுக்கு பேச வந்து ஒரு இளவு தெரியாது எனக்கு எப்பமே இந்த பயம் பதட்டம் அதிலே கிடையவே கிடையாது அப்போ அப்படி அவன் போய் சொல்றான் அவன் போய் சொல்றான் கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருக்கும்போது நான் கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டேன் செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு நான் வந்து ஒன்றரை ஆண்டுகள் தொடர்ச்சியா ஆறு முறை சிறைப்படுத்தப்பட்டு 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 தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது என்னை பார்த்தாலே பயந்து ஓடுனாங்க

மற்றவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏன் அறியப்படவில்லை ஒருத்தர் இருந்தால் இவர் தான் இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லலாம் பல நூற்று கணக்கான தம்பி தங்கைகள் அது முன்னெடுத்து போற போது இருக்கிறாங்க இல்லைன்னா சொல்ல முடியாது இப்ப நீ செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு என்ன என்ன பண்ணுவீங்க நீ பேசிட்டே என்ன பண்ணுவீங்க